வணக்கம் வெல்கம் டு மிஸ்ஸஸ் நித்யா கிச்சன் இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் ரெசிபீஸ் ரெண்டு ரெசிபீஸ் பார்க்க போறோம் அதுல முதல்ல நம்ம பார்க்க போறது பால் கொழுக்கட்டை எப்படி பண்றது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க அது ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு இல்லைன்னா கொழுக்கட்டை மாவு அரிசி மாவா இருந்ததுன்னா நல்லா நைஸா இருக்கணும் அந்த மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க அப்படி இல்லைன்னா நம்ம வந்து கொழுக்கட்டை மாவு கூட நம்ம எடுத்துக்கலாம் நான் வந்து ஒரு கப் அளவுக்கு கொழுக்கட்டை மாவு எடுத்திருக்கேன் அதை வந்து ஒரு பாத்திரத்துல சேர்த்துக்கிறேன் இதுக்கு அடுத்ததான் பாத்தீங்கன்னா ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன் ஸ்வீட் ரெசிபிக்கு எதுக்கு உப்பு அப்படின்னு நீங்க யோசிக்கலாம் ஒரு துளி உப்பு போடும்போது நமக்கு இன்னும் டேஸ்ட் வந்து நல்லா இருக்கும் அதனால நான் வந்து ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்திருக்கேன் உப்பு போட்டதுக்கு அப்புறமா நல்ல ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம் இதுக்கு அடுத்துதான் பாத்தீங்கன்னா நல்லா கொதிக்க வச்ச வெந்நீர் கொஞ்சமா சேர்த்துக்கிறேன் சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமா விட்டு நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம் வந்து கை வைக்க முடியாத அந்த அளவுக்கு சூடாக இருக்குது அதனால ஸ்பூன் வச்சு நல்ல எல்லா பக்கமும் போகிற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சேர்த்துக்கலாம் ரொம்ப அதிகமாகவும் சேர்க்கக்கூடாது இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து நல்லா சூடான வெந்நீர் விட்டுட்டு இந்த ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு இதை ஒரு ரெண்டு நிமிஷம் நான் அப்படியே விட்டுடுறேன் கொஞ்சம் சூடு ஆறட்டும் ஆறுனதுக்கு அப்புறம் நம்ம கை வச்சு பசிச்சுக்க போறோம் அப்படியே நான் விட்டுடுறேன் ஒரு ரெண்டு நிமிஷம் கழிச்சு பார்க்கலாம் இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து வெந்நீர் விட்டு ஸ்பூன் வச்சு கிளறி ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா ஆற விட்டுட்டேன் கை பொறுக்கிற சூடு தான் இப்போ இருக்கு அதனால நான் மெதுவாக பசிச்சுக்கிறேன் நல்லா நம்ம வந்து பசிஞ்சு எடுத்துடலாம் ரொம்ப ஆரமும் கூடாது கொஞ்சம் சூடு இருக்கிற மாதிரி இருந்தால் தான் நமக்கு நல்ல சாஃப்டாக நல்ல வரும் அதனால பொறுக்கிற கை பொறுக்கிற சூட்ல நம்ம வந்து இதை பிசைஞ்சிடலாம் இப்போ பாத்தீங்கன்னா நல்ல பிசைஞ்சு எடுத்தாச்சு இந்த அளவுக்கு நமக்கு சாஃப்ட்டாக இருக்கணும் அப்போ தான் நமக்கு வந்து இந்த பால் பணியாரம் வந்து டேஸ்ட் நல்லா இருக்கும் இப்போ நமக்கு இந்த பால் கொழுக்கட்டைக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு இதை நம்ம வந்து கையில் எண்ணெயை தடவிட்டு சின்ன சின்ன உருண்டையாக நம்ம வந்து இதை பிடிச்சிக்க போகிறோம் இப்போ பார்த்திங்கன்னா கையில் நல்லா நான் வந்து எண்ணெய் தடவி இருக்கேன் தடவிட்டு நம்ம வந்து சின்ன சின்ன உருண்டையாக நம்ம வந்து உருட்டிக்கலாம்

இந்த மாதிரி உருண்டியாவும் உருட்டியிருக்கேன் அதே மாதிரி இந்த மாதிரி நீல நீளமாகவும் நான் வந்து உருட்டியிருக்கேன் உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ அது மாதிரி எடுத்துக்கோங்க இல்லை பாதி வந்து நீங்க உருட்டி ரவுண்டா வச்சுட்டு பாதி வந்து இந்த மாதிரி நீல நீளமாக நீங்க வந்து கூட செஞ்சுக்கலாம் நான் வந்து ரெண்டு பிளேட்ஸில் கொஞ்சம் ஒட்டாத மாதிரி தனித்தனியா நான் வந்து போட்டு வச்சுருக்கேன் கேப் விட்டு ஒன்றோட ஒன்று ஒட்டின மாதிரி ஆயிடும் அதனால இந்த மாதிரி நான் வந்து போட்டு எடுத்து வச்சுருக்கேன் இப்ப அடுத்ததா ஒரு கப் அளவுக்கு நம்ம வந்து அரிசி மாவு எடுத்திருக்கோம் அதே கப்பால ஒரு கப் அளவுக்கு வெல்லம் நல்ல நான் வந்து இடிச்சு வச்சிருக்கேன் அதை வந்து நம்ம ஒரு பாத்திரத்துல சேர்த்துடலாம் இப்போ வந்து இதுல தண்ணி சேர்த்துட்டு நம்ம வந்து கரைய விட்டுக்க போறோம் நம்ம வந்து எந்த கப்பால வெல்லம் எடுத்தோமோ அதால அரை கப்ல இருந்து முக்கால் கப் வரைக்கும் நம்ம வந்து எடுத்துக்கலாம் ஏன்னா நமக்கு கரையறதுக்கு தண்ணி கண்டிப்பா வேணும் அதே சமயத்துல ரொம்ப அதிகமாவும் நம்ம வந்து தண்ணி சேர்த்துற கூடாது அதனால அரை கப் அளவுக்கு நீங்க வந்து தண்ணி சேர்த்துட்டு நல்லா நமக்கு கட்டி போற அளவுக்கு நல்ல கரைய விட்டுடலாம் இந்த பக்கம் பாத்தீங்கன்னா கடாய் வச்சுட்டு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்திருக்கேன் தண்ணி வந்து நமக்கு நல்ல பாயில் ஆயிட்டு இருக்கு இந்த சமயத்துல நம்ம வந்து இப்போ பாத்தீங்கன்னா நமக்கு வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சிட்டு இருக்கு நல்லாவே நமக்கு நல்லா கரையணும்

சேர்த்ததுக்கு அப்புறம் நம்ம வந்து கரண்டி எதுவுமே எடுக்க கூடாது கரைஞ்சிடும் கொஞ்சம் மீடியம்ல வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மீடியம் மீடியம்ல வச்சுட்டு அப்புறம் அஞ்சு நிமிஷம் சிம் மாத்தி மாத்தி நம்ம வச்சோம்னா தான் நமக்கு வந்து வேகவும் செய்யும் அதே நேரத்தில் அடியிலையும் குளிக்காம நம்ம வந்து வேக வச்சுக்கலாம் இப்ப பாத்தீங்கன்னா நான் வந்து அடுப்பை வந்து லோ தான் வச்சிருக்கேன் நல்லா நமக்கு வந்து கொலிச்சிட்டு இருக்கு நான் கரண்டி எதுவுமே யூஸ் பண்ணலை அப்படியே நம்ம வந்து விட்டுடலாம் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கழிச்சு நம்ம வந்து பார்க்கலாம் பார்க்கும் நமக்கு கொஞ்சம் ஷைனிங் வர ஆரம்பிச்சிருச்சு நமக்கு வந்து வெந்துட்டு இருக்கு பாதி அளவு வெந்துட்டு இந்த பக்கம் பாத்தீங்கன்னா நான் வந்து வெள்ளம் வந்து நல்லா கரைஞ்சு இந்த அளவுக்கு வந்துருச்சு நான் இதோட கேஸும் ஆஃப் பண்ணியாச்சு அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கேன் எடுத்துட்டு நான் நல்லா நீட்டு வாக்குல பொடிசு பொடிசா கட் பண்ணி வச்சிருக்கேன் இந்த தேங்காயை வந்து பாத்தீங்கன்னா பால் எடுத்துக்க போறோம் நான் மிக்ஸி ஜார்ல போட்டுட்டு நான் இதுல வந்து பால் எடுத்துடுறேன் இப்போ பாத்தீங்கன்னா நான் வந்து மிக்சி ஜார்ல தேங்காய சேர்த்தாச்சு இதுக்கு அடுத்ததா நான் வந்து ஏலக்காய் எடுத்திருக்கேன் ஒரு அஞ்சு ஆறு ஏலக்காய் எடுத்திருக்கேன் நான் பொடிசா இருக்கிறதுனால ஒரு அஞ்சு ஆறு ஏலக்காய் எடுத்திருக்கேன் பெருசா இருந்ததுன்னா ஒன்னு நீங்க வந்து ரெண்டு இல்லது மூணு எடுத்துக்கோங்க எடுத்து நம்ம வந்து தேங்காய் போலோட அரைச்சி நம்ம வந்து எடுத்து பண்ணோம்னா நமக்கு வாசனையா ரொம்ப டேஸ்டா இருக்கும் இது நல்லா ஒரு திருப்பு திருப்பிட்டு தண்ணி விட்டு நல்லா நைஸா நான் வந்து அரைச்சிடுறேன் இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு நல்ல வெந்து வந்துருச்சு தண்ணியும் நல்லா வத்திடுச்சு நம்ம வந்து பொறுமையா மெதுவாக நம்ம வந்து திருப்பி போடணும் இப்ப பாத்தீங்கன்னா நான் வந்து செக் பண்ணி கூட பார்த்துட்டேன் நல்ல நமக்கு வெந்து வந்துருச்சு பார்க்கும் உங்களுக்கு தெரியும் உள்ளியும் நல்ல வெந்துருச்சு இந்த அளவுக்கு வந்ததுக்கு அப்புறமா இப்போ இந்த வெள்ளை கரைசல நம்ம வந்து வடிகட்டிட்டு அதை வந்து நம்ம எடுத்து டைரக்டா இதுலயே சேர்த்துடலாம் நம்ம வந்து வெள்ளை கரைசல விட்டதுக்கு அப்புறமா மெதுவா இதை வந்து நல்ல எல்லா இடமும் நமக்கு வந்து அடியில ஒட்டாத மாதிரி அப்படியே நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம் இதுக்கு அடுத்ததா பாத்தீங்கன்னா நான் வந்து தேங்காயை நல்ல நைஸா அரைச்சி எடுத்து வச்சிருக்கேன் இப்போ இத பால் எடுத்துடலாம் இப்போ நான் வந்து ஒரு பால் எடுத்துட்டு நான் தேங்காயை போட்டுட்டு மறுபடியும் தண்ணி விட்டுருக்கேன் ரெண்டு பால் நம்ம வந்து எடுக்கணும் பாத்தீங்கன்னா தெரியும் ஒரு பால் நான் வந்து நல்ல திக்கான பாலா நான் வந்து எடுத்து வச்சிருக்கேன் இப்ப ரெண்டாவது பாலும் நம்ம எடுத்துடலாம் இப்போ வந்து ரெண்டாவது பாலும் நல்லா புழிஞ்சி எடுத்தாச்சு ஓரளவு நான் வந்து தண்ணி வந்து கம்மியா தான் நான் வந்து பண்ணிருக்கேன் ஏன்னா அப்பதான் நமக்கு திக்கான பால் கழிவும் நான் வந்து அதே மெஷினிங் கப் பாலையும் நான் வந்து விட்டுக்கிறேன் முக்கால் கப்ல இருந்து ஒரு கப் வரைக்கும் நமக்கு வந்து இந்த தேங்காய் பால் இருக்கணும் நமக்கு வந்து ஒரு கப் வரைக்கும் இருக்கு இந்த பக்கம் பாத்தீங்கன்னா வெள்ளம் வந்து நமக்கு வெள்ளை கரைசலோட நமக்கு அந்த பால் புழுக்கட்டையும் நல்லா வெந்துட்டுருக்கு நல்லா அதில் ஸ்வீட் நல்லா இறங்கணும் அதுக்காக தான் நான் வந்து மீடியம் ஃப்ளேம்ல வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷமா நமக்கு வந்து நல்லா கொதிச்சிட்ருக்கு இன்னும் கொஞ்சம் கெட்டியாகன பதம் வரணும் வந்ததொடனே நம்ம வந்து கேஸ் ஆஃப் பண்ணிடலாம் கிட்டத்தட்ட ஒரு ஏழு நிமிஷமா நான் நல்லா கொதிக்க வச்சுட்டு இருக்கேன் நமக்கு நல்ல கெட்டியான பழம் வந்துச்சு இப்போ நம்ம இந்த தேங்காய் பாலையும் இதில் சேர்த்திடலாம் எல்லாமே நான் சேத்தாச்சு தேங்காய் பால் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுட்டு கையோட நான் வந்து கேஸையும் ஆஃப் பண்ணிடுறேன் ஏன்னா நமக்கு வந்து தேங்காய் பால் விட்டதுக்கு அப்புறமா கொதிக்க வைக்க கூடாது அதோடைய தன்மை மாறிடும் அதனால தேங்காய் பால் விட்டதுக்கு அப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம்னா போதும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு கேஸையும் ஆஃப் பண்ணியாச்சு இது நல்லா ஆறட்டும் ஆறுனதுக்கு அப்புறம் நமக்கு நல்ல கெட்டியான ஒரு பதத்துக்கு வந்துடும் வந்ததுக்கு அப்புறம் பார்க்கலாம் இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து இதை ஒரு பவுலில் விட்டு வச்சாச்சு நம்மளுடைய பால் கொடுக்கட்டே ரெடி ஆயிடுச்சு ரொம்ப ரொம்ப டேஸ்டாக இருக்கும் மிஸ் பண்ணாமல் நீங்கள் இந்த விநாயகர் சதுர்த்திக்கு செஞ்சு பாருங்கள் இப்போ இதை வந்து நான் ஒரு சின்ன பவுலில் செஞ்சிட்றேன் நம்ம வந்து ஏலக்காய் வந்து தேங்காயோட தேங்காய் பாலோட நம்ம வந்து அரைச்சி போட்டிருக்கிறதுனால டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும் அந்த ஒரு வாசனையே நமக்கு வந்து நம்மளை சாப்பிட்டு தூண்டும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள் நம்மளுடைய பால் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு இதுக்கு அடுத்து தான் பார்த்தீங்கன்னா கொண்டக்கடலையில் நான் வந்து சுண்டல் செய்ய போகிறேன் அது எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க இதுக்கு அடுத்து நம்ம பார்க்க போகிறது கொண்டக்கடலை சுண்டல் அதுக்கு நான் வந்து ரெண்டு கை அளவுக்கு கொண்டக்கடலையை ஓவர் நைட்டே நான் வந்து ஊற வச்சுட்டேன் பார்த்தீங்கன்னா ஒரு எட்டுலேருந்து பத்து மணி நேரம் எனக்கு வந்து ஆயிடுச்சு நல்லா ஊறிடுச்சு இந்த அளவுக்கு நமக்கு பெருசு பெருசாக இருக்கும் சீக்கிரமாக வெந்தும் நமக்கு வந்துடும் இப்போது நான் இதில் உள்ள தண்ணி எல்லாத்தையும் வடிய வச்சுட்டு குக்கர் பாத்திரத்தில் சேர்த்துடுறேன் இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ப்ரெஷர் பேன் வச்சுட்டு அதில் கொண்டக்கடலை எல்லாத்தையும் நான் தண்ணியை வடிய வச்சுட்டு நான் வந்து குக்கரில் சேர்த்துக்கிறேன் இப்போ நான் வந்து கொண்டக்கடலையை சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டரை டம்ளர் அளவுக்கு நான் வந்து தண்ணி விட்டுருக்கேன் இது கூட கொஞ்சமாக உப்பும் சேர்த்துடுறேன் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம் குக்கர் மூடிட்டு வெயிட்டும் போட்டாச்சு ஆறு விசில் வரட்டும் வந்ததுக்கு நம்ம ஆஃப் பண்ணிடலாம் ஆறு விசில் வந்து நான் வந்து கேஸ் ஆஃப் பண்ணியாச்சு பிரஷரும் நல்லா ரிலீஸ் ஆயிடுச்சு ஓபன் பண்ணி பார்த்தலாம் பாத்தீங்கன்னா நமக்கு சுண்டல் நல்லா வெந்து வந்துருச்சு பாத்தீங்களா இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்துருச்சு பாத்தீங்கன்னா நான் மிக்ஸி ஜார் எடுத்திருக்கேன் அதுல ஒரு நாலஞ்சு துண்டு தேங்காய் எடுத்துட்டு பொடிசா கட் பண்ணி வச்சிருக்கேன் அதை வந்து ஜார்ல சேர்த்துக்கிறேன் கூடவே நீட்டு மிளகாய் ஒரே ஒரு மிளகாய் வெத்தலை எடுத்திருக்கேன் அதையும் இதுல கூட போட்டுட்டு நல்ல பல்ஸ் மோட்ல வச்சு நல்ல ஒரு திருப்பி திருப்பி கொண்டு வந்துடுறேன் இப்ப பாத்தீங்கன்னா தேங்காயும் நல்லா மசிச்சிருக்கணும் அதே நேரத்துல மிளகாய் வத்தலும் நமக்கு வந்து நல்லா மசிஞ்சு இந்த அளவுக்கு நமக்கு வந்துச்சு இதை தனியா எடுத்து வச்சிருந்தான் இப்ப பாத்தீங்கன்னா நான் வந்து கடாய் வச்சுட்டு அதுல ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன் நமக்கு எண்ணெய் வந்து நல்லா சூடாயிடுச்சு இந்த சமயத்துல ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கிறேன் இப்ப பாத்தீங்கன்னா நமக்கு கடுகு நல்லா வெடிச்சிடுச்சு உளுத்தம் பருப்பு நல்லா சிவந்து வந்துருச்சு இந்த சமயத்துல கொஞ்சமா கருவேப்பில சேர்த்துக்கிறேன் கூடவே ஒரு மிளகாய் வெத்தல கிளி சேர்த்துக்கிறேன் நல்ல ட்ரை பண்ணிடலாம் இப்ப நல்லா சிவந்து வந்ததுக்கு அப்புறமா கொண்டைக்கடலைய இதோட வந்து சேர்த்துட்டு வாசனைக்காக கொஞ்சமா பெருங்காய தூள் சேர்த்துக்கிறேன் சேர்த்துட்டு இதனால நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விடலாம் இது கூட தேங்காய் மிளகாய் வச்சு அரைச்சத இதோட நான் வந்து சேர்த்துக்கிறேன் சேர்த்துட்டு இதை நல்ல கிளறி விட்டுடலாம் நான் வந்து மீடியம் ஃப்ளேம்ல வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் தொடர்ந்து இதை வந்து நல்லா வதக்கி விட்டுறேன் நான் வந்து உப்பு செக் பண்ணி பார்த்துட்டேன் கரெக்டா இருக்கு அவ்வளவுதான் நம்மளுடைய சுவையான கொண்டக்கடலை சுண்டல் ரெடி ஆயிடுச்சு இதை வந்து ஒரு பவுல்ல மாத்திக்கலாம் நான் வந்து பவுல் எடுத்துக்கேன் அதில் நம்ம கொண்டக்கடலை சூழலை சுண்டலை சேர்த்துடலாம் அவ்வளோதான் நம்மளுடைய சுவையான கொண்டக்கடலை சூழல் சுண்டல் ரெடி ஆயிடுச்சு ரொம்ப ரொம்ப இருக்கும் இதே செஞ்சு பாருங்க அவ்வளோதான் நம்மளுடைய கொண்டக்கடலை சூழல் சுண்டல் ரெடி ஆயிடுச்சு யூஸ்வலா எல்லாருக்குமே தெரிஞ்ச சுண்டல் தான் இருந்தாலும் பிகினர்ஸ்க்கு ரொம்ப இருக்கும் தான் நான் வந்து அப்லோட் பண்றேன் இந்த ரெண்டு விதமான ரெசிபீஸும் ட்ரை பண்ணி பாருங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் எல்லோருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்